ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இறை வார்த்தை லேவியர் 26ஆம் அதிகாரம் 11, 12 எடுத்து நாம் வாசிப்போம்.
என் உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிறுவுவேன். நான் உங்களை வெறுப்பதில்லை. உங்கள் நடுவே நான் உலாவுவேன். நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள்.
தேவனுக்கு பிரியமானவர்களே, உங்கள் மத்தியிலே என்னுடைய இருப்பிடத்தை நான் நிறுவுவேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தை நாம் எட்ட வேண்டும் என்று சொன்னால் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நாம் தேட வேண்டும். எபிரேயர் 10:19 நாம் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே அவருடைய சிங்காசனத்தை நாம் பக்கத்தில் அணுகி செல்லுவதற்கு உதவியா இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே ஆண்டவர் உலாவி அவருடைய சத்தத்தை நாம் கேட்க வேண்டும். ஆண்டவர் வேதாகமத்திலே வாசிக்கும் போது தேவனுடைய வாசஸ்தலம், மறைவிடம் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 27லிருந்து 28 வரையும் வாசிக்கிற போது,
என் உறைவிடம் அவர்கள் நடுவே இருக்கும். நான் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன். அவர்கள் எனக்கு மக்களாயிருப்பர். என் தூயகம் அவர்கள் நடுவே என்றென்றும் நிலைத்திருக்கையில் இஸ்ரயேலை தூய்மைப்படுத்துபவர் ஆண்டவராகிய நானே என வேற்றினத்தார் அறிந்து கொள்வர்.
ஆகவே மனிதர்களிடத்துல தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கும் என்று வெளிப்படுத்தல் 21:3 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வாசஸ்தலம் தன்னுடைய மேன்மைகள் என்ன? ஆண்டவர் முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், உங்களோடு அவர் உலாவுவார் என்று சொன்னால், தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தையிலே வாசிக்கிறோம். ஏதேன் தோட்டத்திலே அவர் அசைவாடி கொண்டிருந்தார். ஜலத்தின் மேல் அசைவாடின தெய்வம், ஏதேன் தோட்டத்தில் அசைவாடின தெய்வம் இன்றைக்கு உங்களுக்குள் அசைவாட விரும்புகிறார். அவர் உலாவுகிற தெய்வம். தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தையில வாசிக்கும் போது, ஆதாமோடு ஏவாளோடு சேர்ந்து அவர் உலாவினார். வெளிப்படுத்தல் வாசிக்கிறோம், அவர் உலாவுகிற கர்த்தர், 7 குத்து விளக்கின் மத்தியிலே அவர் உலாவுகிறவர் என்று வேதத்திலே வாசிக்கிறோம் திருவெளிப்பாடுல. இந்த வேத பகுதியிலே நாம் வாசிக்கிற போது அவர் உலாவுகிறவர் மட்டுமல்ல, அவர் பேசுகிறவராக இருக்கிறார். விடுதலை பயணம் 33:9 வாசிக்கிறோம். மோசே அந்த கூடாரத்துக்கு போய் சந்திப்பு கூடாரத்திலே போய் நிற்கிற போது மகிமை இறங்கிற்று. 10வது இறைவார்த்தையில வாசிக்கிறோம், இந்த கூடார வாசலிலே மேக ஸ்தம்பம் இறங்கினது என்று நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமானவர்களே, இந்த மாதம் தெய்வம் உலாவுகிறவர் மட்டுமல்ல, அவரை நாம் அனுபவிக்கிறவராக இருக்க போகிறோம். அவரோடு நாம் நடக்க போகிறோம். அவருடைய தொடுதலை நாம் உணரப் போகிறோம். அவருடைய பிரசன்னத்தை நாம் உணரப் போகிறோம். எஸ், 9வது மாதத்துல கர்த்தர் உங்கள் அருகில், உங்களுக்குள், உங்கள் மத்தியில் இருக்கின்றதை, தேவ பிரசன்னத்தை நீங்கள் உணர்வீர்கள். விடுதலை பயணம் 25:8 வாசிக்கிறோம். ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார்,
நான் அவர்கள் நடுவில் தங்குவதற்கென ஒரு தூயகம் அமைக்கப்படட்டும்.
எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உருவாக்கு. எஸ், ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வாசஸ்தலம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? விடுதலை பயணம் 40ஆம் அதிகாரம் 34, 35 வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் வருகிற போது அவர்களை மேகஸ்தம்பமாக, மேகம் அதன் மேல் தங்கி இருந்தது என்று வேதம் சொல்லுது. ஆலயத்தின் மீது மேகம் தங்கி இருந்தது, இஸ்ரவேல் ஜனங்கள் மீது மேகம் தங்கி இருந்தது. எஸ், விடுதலை பயணம் 40ஆம் அதிகாரம் 34, 35 வாசிக்கிறோம். அதே போல எசேக்கியேல் 10ஆம் அதிகாரம் 4வது இறைவார்த்தையில வாசிக்கிறோம், ஆலயம் மேகத்தால் நிரம்பி இருந்தது. அதே போல 1 அரசர் 8ஆம் அதிகாரம் 10வது இறைவார்த்தையில வாசிக்கிறோம், சாலமோனுடைய ஆலயம் மேகத்தால் நிரம்பி இருந்தது. ஆகவே மேகம் கர்த்தருடைய மகிமையை குறிக்கிறது. விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரம் 10வது இறைவார்த்தை. ஆகவே கடவுள் சீயோனை தன் வாசஸ்தலமாக தெரிந்து கொண்டார். ஆகவே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு வேத வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படுகிற போது, வசனத்துக்கு உங்களை ஒப்பு கொடுக்கிற போது, வசனத்தின்படி வாழ்கிற போது உங்கள் மத்தியிலே அவர் உலாவி வருவார். நம்மிடத்துல இருக்கக்கூடிய குறைகள் என்ன என்று சொன்னால், நாம் வசனத்தை கேட்கிறவர்களாக இருக்கிறோம், எழுதுகிறவர்களாக இருக்கிறோம், ஆனால் கடைபிடிப்பதில் தாமதப்படுத்துகிறோம்.
இந்த 9வது மாதம் வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தருடைய வாசஸ்தலம் சீயோனில் இருக்கிறது என்று சங்கீதம் 76:2 வாசிக்கும். ஆகவே வேதம் சீயோனிலிருந்து வெளிப்பட்டது என்று எசாயா 2:3 வாசிக்கும். இந்த வேதம் சீயோனிலிருந்து வெளிப்பட்டது. யார் இந்த சீயோனில் இருந்தார்கள்? எசாயா 35:10. ஆகவே இந்த லேவி தேவனுக்கு பயந்தான், வேதம் அவன் வாயில் இருந்தது என்று மல்கியா 2ஆம் அதிகாரம் 5-6 வாசிக்கும். வேதத்தை அறியாதவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். எனக்கு அன்பான பிள்ளைகளே, உங்கள் கையில் இருக்கிற திருவிவிலியத்தை பயத்தோடு நடுக்கத்தோடு கற்றுத்தாங்க. தகப்பனே, ஆவியானவரே, எனக்கு கற்றுத்தாங்க, வேத ஆழத்துக்குள்ள கொண்டு போங்க, மறைநூல் வெளிச்சத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துங்க என்று பால் குடிக்கிற குழந்தை போல இந்த களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் தாகத்தோடு இருப்பீர்களா? இந்த மாதம் மறைப்பொருட்களை வெளிப்படுத்துவார். மறைப்பொருட்களை அவர் வெளிப்படுத்துவார். சீக்ரெட்ஸ் ஆஃப் the mysteries கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகவே இந்த வாசஸ்தலம் யாரிடம் இருக்குமோ அவர்கள் அவருடைய ஜனங்களாக இருப்பார்கள். கடவுளுடைய இருப்பிடம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் கடவுளுடைய மக்கள். எசேக்கியேல் 37:27 இதை வாசிக்க முடியும். தேவனுக்கு பிரியமானவர்களே, அந்த ஆசீர்வாதங்கள் தன் வல்லமையினால் அவர்களை மீட்டுக் கொள்ளுகிறார், பலன் கொடுக்கிறார், அவர்களை நெகிழ விடாதிருப்பார், தலை நிமிரச் செய்வார், சத்துருக்களை துரத்துவார், அரணும் கோட்டையுமாக இருப்பார், ஆலோசனை கொடுப்பார், உங்கள் மேல் கண் வைத்து உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். எஸ், உங்களை பலுகி பெருக பண்ணுவார். இந்த நாளில கூட தேவ சமூகத்துக்கு வந்திருக்கிற நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, என்னிடத்துல உள்ள பலவீனங்களை மன்னிங்க. கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பும். ஆம் பிரியமானவர்களே, உங்களை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலை வேளையில வேதனைகளோடு, பாடுகளோடு, பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு இருக்கிறீர்களா? வசனம், வேத வெளிச்சம் உங்களை நடத்தும். வேத வெளிச்சம் உங்களை பாதுகாக்கும். வேத வசனம் உங்களை நடத்தி இக்கட்டிலிருந்து உங்களை தூக்கி எடுக்கும். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில் இந்த வேத வெளிச்சம் உங்களோட பிள்ளைகள் மீது இறங்கி வருவதாக. ஆசீர்வதியும் உங்களோட பிள்ளைகளை இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கிருபை தாங்குவதாக. உங்களோட வசனம் ஆசாரியனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வசனம் அதன் வேலையை செய்யாமல் திரும்பாது என்று வேதத்திலே வாசிக்கும். உம்முடைய வசனம் பனி போல இவர்கள் மீது இறங்கி வரட்டும். ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம் இவர்களோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை இவர்களோடு இருக்கட்டும். பிதாவாகிய தேவனுடைய அன்பு இவர்களோடு இருக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல இவர்களை நடத்துவீராக. உம்முடைய அபிஷேகம் இவர்கள் மீது இறங்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். எல்லா நுகத்தடிகளையும் முறிப்பீராக. விசுவாசத்தினால் இப்பொழுது நோய்கள் விலகுவதாக, பலவீனங்கள் விலகுவதாக கட்டளையிடுகிறேன். சமாதானம் உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.